பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி மொடக்குறிச்சியில் அரசு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம் அமைந்துள்ளது. இந்த அரசு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திரு சுப்பராய கவுண்டர் அவர்கள் சுமார் இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது சுப்பராய கவுண்டர் அவர்களின் வாரிசாளர்கள் மூலம் நிலம் தொடர்பான வழக்கு தொடரப்பட்டு உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் மொத்தம் இரண்டு புள்ளி ஜீரோ செவன் ஏக்கர் நிலத்தில் ஜீரோ த்ரீ எயிட் ஏக்கர்ஸ் நிலம் அவர்களுக்கு தீர்ப்பாகியுள்ளது. எனவே அரசு விரைந்து மீதமுள்ள ஒன்று புள்ளி ஆறு ஆறு ஏக்கர் நிலத்தை கிரயம் செய்து சுகாதார நிலையத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் இரண்டு வருடங்களுக்கு முன்பு மொடக்குறிச்சி சுகாதார நிலையத்தின் மேம்படுத்தும் பணிகள் செய்வதற்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் வழக்கு வழக்கு இருந்த நிலையில் அந்த நிதி பயன்படுத்த முடியவில்லை. எனவே தற்பொழுது வழக்கு முடிவுற்ற நிலையில் அந்த நிதியை ஒதுக்கீடு செய்து மருத்துவமனையை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அரசை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் சம்பந்தமான நிலம் சம்பந்தமான வழக்கு ஒன்று அரசுக்கு சாதகமான தீர்ப்பு வந்திருக்கிற நிலையில் ஏற்கனவே ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த தொகையை அந்த ஏற்கனவே நமக்கு வந்திருக்கிற அந்த நிலத்தில் கூடுதலாக கட்டிடம் கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் விரைந்து மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு. மாண்புமிகு உறுப்பினர் இ ராஜா, மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கர் நாராயண் திருக்கோயிலுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏற்கனவே பத்து கடைகள் கட்டப்பட்டு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கூடுதலாக சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கூடுதலாக ஒரு பத்து கடைகள் கட்டப்பட்டு வருகின்றன. அவை கிட்டத்தட்ட எழுபது சதவீத பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. இன்னும் மேலும் பக்தர்களுடைய தேவைக்கு கடைகள் தேவைப்படுவதை அறிந்து சுமார் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவில் கூடுதலாக பதினாலு கடைகள் கட்டப்பட இருக்கின்றன. இந்த பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிவுறுகின்ற போது அங்கே தேவைப்படுகின்ற பூஜை பொருட்கள் மற்ற பொருட்கள் வாங்குவதற்குண்டான கடைகள் நிறைவாகும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம். இல்ல கேட்க நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு கொடுக்க சொல்லிருக்காங்க, கேட்டிருக்கேன் கேள்வி.
மிக்க நன்றி மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசு கல்லூரி என்றால் ஆயுர்வேத அரசு கல்லூரி தான் அங்கே இருக்கிறது. குறிப்பாக ரீடர் போஸ்ட் ரீடர் போஸ்ட்டை இப்பொழுது எடுத்துக்கொண்டால் பதினாறு மூணு எண்ணம் இருக்க வேண்டும், அதில் ஒன்று தான் இருக்கிறது. லெக்சரர் எடுத்துக்கொண்டால் பதினாறு இருக்க வேண்டும், அது ஒன்பது தான் இருக்கிறது. ஆக மொத்தம் கூட்டி படித்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வேகன்சி இருக்கிறது. கடந்த மாதம் ஆயுர்வேதா காலேஜுக்காக மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலிருந்து ஆயுர்வேத இன்ஸ்பெக்ஷன் செய்தார்கள். அவர்கள் ஆயுர்வேதா மெடிசனில் குறைபாடு இருக்கிறது, லெக்சரர்ஸ் பதவி காலியாக இருக்கிறது. ஆகவே மாண்பு அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய லெக்சரருடைய பதவிகளை நிரப்பி இந்த வருடம் மாணவர்கள் சேர்க்கைக்கு உதவ வேண்டும் என்றும், அதனால் டிகிரி ரிகனைஸ் ஆயிடக்கூடாது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்திய மருத்துவமான சித்தம், ஆயுர்வேதம், யோகா, யுனானி, யோமோபதி போன்ற ஐந்து பிரிவுகளிலும் காலியாக இருக்கிற நூற்றி இருபத்தி ஒரு இடங்களை நிரப்பும் பணி தற்போது முடிவுற்று certificate verification, ranking, communal rotation போன்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பத்து நாட்களில் அந்த பணிகள் முடிவுற்றவுடன் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வாயிலாக அந்த நூற்றி இருபத்தி ஒரு பணியிடங்களும் நிரப்பப்பட்டு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கோரியதைப் போல அவர் அவர் பகுதியில் இருக்கிற ஆயுர்வேத கல்லூரிக்கான காலி பணியிடங்கள் விரைந்து நிரப்பப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ராஜா.